ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி Wednesday Day Vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like share then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாலு நாள் வீடியோ போடவே இல்லை. ரெண்டு நாளில் வந்து வேலை நடக்கலை. அண்ணாக்கு கையெல்லாம் சிமெண்ட் பூசி பொத்து போயிடுச்சு. அதனால் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வேலை செஞ்சோம். என்னால் தனியாக சமையல் வேலை இருக்குது, பாப்பாவை பார்த்துக்கிறது, அதுக்கிடையில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது, அப்புறம் இங்கே வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. இப்படி என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. இந் இந்த கை அடிப்பம்பில் இருந்து தான் எப்போதுமே நான் தண்ணி கொண்டுட்டு வருவேன். காலையில் இங்கே செவருக்கெல்லாம் தண்ணி ஊற்றணுங்களா, இப்போ கூட அண்ணா ஊற்றிட்டுருக்காங்க, உங்ககிட்ட காமிக்கிறேன். காலையில் தண்ணி ஊற்றணும். மறுபடியும் வேலை செய்யும்போது அடிச்சே தான் தண்ணி கொண்டுட்டு வரேங்கும்போது இந்த இடமெல்லாம் வீங்கிக்கிச்சு ஆம்ஸுக்கிட்ட. என்னால் ஒரு நாள் என்னோடய ஹஸ்பண்ட் என்னோடய பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போது அப்பா இருந்தாங்க, அண்ணா இருந்தாங்க. இருந்தாலும் அண்ணா வந்து கெஸ்ட்டு தானே, எல்லா வேலையும் சொல்ல முடியாது. நான் தண்ணி எடுத்து கொடுப்பேன். அந்த டைமில் அவங்க செவருக்கு தண்ணி ஊற்றுனாங்க. மற்றபடி குடிக்கிற தண்ணியெல்லாம் நான் தான் ஒரு ரெண்டு நாள் கொண்டுட்டு வந்தேன். முடியல, கையும் அவ்வளோ வலிக்கும். இடுப்பில் வேற நிற்க மாட்டேன்ருச்சு அந்த கை வலியில். இந்த சைடு பிடிச்சா மேலே வலிக்கும் அப்படின்னு ரொம்ப டயர்டாக ஒஸ்ட்டாக போச்சு நாலு நாளுமே. இன்றைக்கி வந்து லாஸ்ட் நாள், இன்னையோட வேலை நடக்காது. நாளைக்கு அண்ணா கிளம்பிடுவாங்க. அங்கே ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குங்களா, அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அண்ணா வீட்டுக்கு பக்கத்துலேயுமே நிறைய பேர் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களாம், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி, உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணுறோம். அதனால் இவங்களும் சொன்னாங்க, எங்ககிட்டயுமே இப்போ கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குங்களா, நீங்கள் கொஞ்சம் பணம் சேஃப்டி பண்ணுங்கள், நான் அங்கே வேலை முடிச்சுட்டு இங்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது லாஸ்ட் நாள் வேலை. ஓகே, வெட்னஸ்டே விலாகும் எப்படி போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். டைம் இப்போ ஒரு சிக்ஸ் தேர்ட்டி எயிட் ஆகுது. ஒலை வச்சுருக்கேன், நல்லா சவுண்டு கேட்குது. ஒலை காஞ்சிருச்சு. இனிமேல் தான் அரிசி அலசணும். சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். இப்போது வீட்டு வேலை வந்து வெளியே எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, உள்ளே என்னென்ன முடிஞ்சிருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். ஆறு மணிக்கு மேலே யாராவது கொரட்டை விட்டு தூங்குவாங்களா? எழுந்துறீங்க, சிமெண்ட் வாங்க போகலையா?
ரொம்ப
டயர்டாக தான் இருக்கும் இன்றைக்கி லாஸ்ட் நாளில். எழுந்துறீங்க, ம் எழுந்துறீங்க. உள்ளே வந்து முன்னாடி இந்த இடத்துல சேர் சட்டி இருக்குதுங்கல்ல, இங்கே தானே நம்ம அடுப்பு வச்சுருந்தோம். அங்கேயுமே பாதி முடிஞ்சிருச்சு. இங்கே இருந்த லைட்டை அந்த சைடு மாற்றிருக்காங்க. இங்கே வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே மாற்றிருக்கிறனால இதெல்லாம் கொஞ்சம் இருட்டாக இருக்கும். ஆனால் இந்த செவர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இருட்டிலே நல்லா தெரியும். முடியல, ஏன்னா இங்கே நெல்லெல்லாம் வச்சுருக்கோமா. அண்ணா அவங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து நம்ம வீட்டுக்கு வரும்போது அதை கம்ப்ளீட் பண்ணணும். நேற்று வந்து இங்கே வேலை நடந்தது.
இதோட நேற்று முடிஞ்சது. இன்னைக்கு இந்த செவரில் சிமெண்ட் பூசுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் வேலை ஆரம்பிக்கலை. பாப்பா தூங்கிட்டு இருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் தூங்குவோம். சிக்ஸ் ஃபார்ட்டி செவன் ஆகுது. அரிசி போட்டேன். எழுந்திரிச்சோடனே நின்றுட்டுருக்கீங்க. கீழே தூங்குனது பத்தாதுன்னு பைக்கில் நின்றுக்கிட்டே தூங்கணுமா? தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னால் சிமெண்ட் வாங்குறதுக்கா? இன்றைக்கி வெட்னஸ்டே சிக்கன் எடுக்கிறீங்களா? இன்றைக்கும் ரெண்டு மூட்டை தான் சிமெண்ட்டா? அப்புறம் ஏன் கார்னரில் திங்கள் செவ்வாய் நான்வெஜ் சாப்பிடாம அந்த வெட்னஸ்டே சப்போஸ் நான்வெஜ் சாப்பிடலன்னா ஒரு மாதிரி அவங்க மேலே கோவப்படுவேன். எனக்கு பிடிச்ச நாளில் உன்னால் இதை கூட செய்ய முடியாது. ஆனால் இன்றைக்கி கேட்ட உடனே ஹூன்னு சொல்லிட்டாரு. பாப்பா தூங்கின இடத்த காமிச்சேன் தெரியுமா? அங்கே வந்து எப்போதுமே நான் தூங்குவேன், மற்ற எல்லாருமே வெளியே தான் தூங்குவாங்க. அவங்களோட வீடு பாருங்கள் எப்படி செஞ்சு வச்சுருக்காங்கன்னு. உண்மையாக
ஒரே டைம் வாங்கி குடுக்கலன்னா நீ எவ்வளோ சண்டை போட்டீங்க?
என்ன இங்கே வந்து பேச,
ஒரே டைம் வாங்கி கொடுக்கலன்னா நீ எவ்வளோ சண்டை போட்ட சொல்லு. ஐயோ அண்ணா,
அப்புறம் போட மாட்டேனா? நீங்கள் வீக்கில் எல்லா நாளும்
சமாளிக்கவே முடியல என்னால, தெரியுமா?
வீக்கில் எல்லா நாளும் நீங்கள் சாப்பிடணும், நான் ஒரு நாள். அதுக்கப்புறம் சண்டேல முடிஞ்சால் வாங்குகிறோம், இல்லாட்டி இல்லை. இதுதான் அவங்க வீடு. இந்த இடத்துல நல்லா காற்று வரும். அங்கே அந்த ஸ்டார் ஃப்ரூட் மரம் இருக்குது, அதுக்கப்புறம் எலுமிச்சை மரம். இங்கே பக்கத்தில் எல்லாமே மரமாக இருக்குங்களா. இந்த இடம் நைட்டில் ரொம்ப கூலாக இருக்கும். அதனால் எல்லோரும் வெளியே தான் தூங்குவாங்க. டைம் இப்போ செவன் ஃபிஃப்டீன். சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டேன். முன்னாடியே சொல்லியிருப்பேன், அதிகமாக சமைச்சா பொங்கல் மாதிரி ஆயிடுதுன்னு. நம்ம நம்ம ஊரில் மாதிரி வடித்து வச்சோம் அப்படின்னாவே பொங்கல் ஆயிடுது. அதனால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் சிக்கன் வாங்க போயிருக்காங்கல்ல, சிமெண்ட் வாங்கிட்டு வரும்போது வாங்கிட்டு வருவாங்க. அதனால் மசாலா ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த டைமில் தான் இங்கே இருக்க கிளைமேட்டை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அதுதான் இங்கே பாருங்கள், டைம் ஏழு ஃபிஃப்டீன் ஆகுது. இங்கெல்லாம் அஞ்சு மணிக்கே நல்லா விடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ பார்க்குறது அஞ்சு மணி மாதிரி தெரியுது. இன்னும் சூரியன் வரவே இல்லை. ஒரு ரெண்டு மூணு நாளாக கிளைமேட் இப்படி தான் இருந்துச்சு. லாஸ்ட்டு நாள் நான் அப்லோட் பண்ண வீடியோவில் என்னோடய ஃபேஸ் எப்படி இருந்தது? இந்த இடம்லாம் நல்லா கருப்பாக இருந்துச்சு, இங்கெல்லாம் கருப்பாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வீடியோஸ்லாம் அதிகமாக இருக்குன்னு டெலீட் பண்ணும்போது நோட் பண்ணேன். இப்போ கொஞ்சம் இந்த இடம்லாம் கலராக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே கிளைமேட் சேஞ்ச். இங்கே வந்து நான் வெயிலில் வேலை செஞ்சு ஒரு ஒன் வீக் கருத்து இருந்தேன் அப்படின்னாலும் ஒரு மூணு நாள் வீட்டுக்குள்ளே இருந்துட்டேன் அப்படின்னா அது வந்து கலர் ஆகிரும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மறுபடியும் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, ஃபேஸ் கொஞ்சம் நல்லா கலராக இருக்குன்னு. முன்னாடி நான் ஃபேஸ் பேக்லாம் யூஸ் பண்ணது உண்மைதான். அதுக்கப்புறம் எப்போ எனக்கு ஒத்த தலைவலி ஆரம்பித்து சின்ன ஒரு ஆலோவேரா யூஸ் பண்ணது கூட செட் ஆகலைங்கும்போது
நான் எதுவுமே யூஸ் பண்ணல.
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் மோரெல்லாம் குடிச்சு கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் எதுவுமே குடிக்கல, எதுவுமே யூஸ் பண்ணல. இங்கே இருக்கிற கிளைமேட், அதுக்கப்புறம் தண்ணி, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லலாம். இங்கே இருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் கலராக தான் இருக்கும். அம்மா வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னா எங்கள் ஊர் தண்ணியே அந்த மாதிரி கொஞ்சம் உப்பு தண்ணி தான், அடிபைப்பில் இருந்து வர்றதா இருக்கட்டும். அது நான் ஸ்கூல் படிக்கிற டைம்லேயுமே அங்கே அம்மா வீட்டுக்கு போயிட்டா என்ன மாதிரி கலரில் இருக்கேன், லைட்டாக கொஞ்சம் க இந்த இடம்லாம் நல்லா கருப்பாயிரும், அதே மாதிரி தான் இருப்பேன். இங்கே வந்ததுக்கப்புறம் உண்மையாகவே கலராக இருக்கேன். ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நைட்டி போட்டுட்டு பழைய சாதம் சாப்பிட்டுட்டு இருப்பேன்ல, அதுலலாம் நல்லாவே கருப்பாக இருந்தேன். நேற்று ஒரு ரெண்டு நாளாக மழை வர்ற மாதிரியே தூறல் வைக்கும், அதுக்கப்புறம் நின்றும், தூறல் வைக்கும், அதே மாதிரி இருந்தது. நேற்றெல்லாம் நல்லா மழை பெஞ்சிருந்துச்சி அப்படின்னா நான் ஷார்ட்ஸ் போடலான்னு தான் இருந்தேன். உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஷோல்டர்லேருந்து இந்த கை ஆர்ம்ஸ் இடுப்பெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. அதனால தான் சரியாக வீடியோ போட முடியல. இன்றைக்குமே பார்க்கலாம், சப்போஸ் மழை வந்தால் நல்லா தான் இருக்கும். நிறைய வீடியோவில் காலையில் நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போது இந்த இடம்லாம் வேர்த்து போயிருக்கும், கொஞ்ச நேரம் பேசும்போது இங்கே இங்கெல்லாம் வேர்த்துரும். ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நாளாக இங்கே கிளைமேட் சூப்பராக இருக்குது. மழை வரல, ஆனால் நல்லா கூலாக இருக்குது. நைட்டு நல்லா குளிருது இங்கே. மே மாதம் டேட்டு எயிட், உங்களுக்கெல்லாம் கேட்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மே மாதத்தில் எவ்வளோ வெயில், கோடை வெயிலில் யாருக்காவது குளிருமான்னு கேட்டால், ஆனால் ஒடிசாவில் குளிரும். இங்கே இருக்கிற கிளைமேட் அப்படி தான் இருக்குது. இன்னும் வெயில் வரவே இல்லை, சூப்பராக இருக்குது. ஓகே, பாப்பா இன்னும் எழுந்திருக்கல. நான் மசாலா ரெடி பண்ணிவிட்டு கடாயெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வைக்கிறேன். அவங்க சிக்கன் வாங்கிட்டு வந்த உடனே வாஷ் பண்ணிவிட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ரெ கரெக்டாக இருக்கும். பாப்பா எழுந்திரிச்சதுக்கப்புறம் நிறைய தமிழ் வார்த்தை உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி அவளுக்கு புரியுது. கொஞ்ச நாளாக பேசி ட்ரெயின் பண்ணியிருக்கேன். அவள் எழுந்திரிச்சதுக்கப்புறம் பேச வச்சு உங்ககிட்ட காமிக்கிறேன். எப்போதும் போல் எப்போ சிக்கன் கேட்டாலும் பதினோரு மணி பன்னெண்டு மணி லன்ச் டைமுக்கு சாப்பிட கொடுக்கறது. ஆமாம் தானே? அப்புறம் எப்படி உங்களை திட்ட மாட்டேன் சொல்லுங்கள்.
கடை ஓப்பன் பண்ணலடி,
சிமெண்ட் வாங்க போனாலும் லேட்.
சிமெண்ட் கடையில் இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்
Happy birthday,
சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
hi bitch, hi bitch.
எல்லாருக்கும் வணக்கம்
Bandung,
சொல்லு. நம நமக்கர் நம நமக்கர் ଦେଖିக்கோ நம நமக்கர் ସେମିତି ନିଏ ଗୋ। ଏଇ ஆ செமித்தி கொர்னா. ஆ சாமி எப்படி கும்பிடுவாங்க? ஆ எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. சரி சரி, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
Bandung,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்க.
சரி, தாத்தா உனக்கு எவ்வளோ பிடிக்கும்? எவ்வளோ பிடிக்கும்? இவ்வளோ பிடிக்குமா? அம்மாச்சி இவ்வளோ பிடிக்குமா? மாமாவை பிடிக்குமா? மாமா வீட்டுக்கு போகலாமா? அப்புறம் பிடிக்கும்னு சொல்கிற, வேண்டான்னு சொல்கிற. சரி, என்ன பண்ணுவாங்க மாமா? மாமா கிசு கொரிவோ? ம், கக்கைவோ? தூக்குவாங்கன்னு சொல்கிற. சரி, அதில் என்ன தப்பு? போகலாமா தாத்தா வீட்டுக்கு? என்ன பண்ணுவாங்க மாமா? அண்ணாவுக்கு பயங்கரமாக பயப்படுறா. இந்த டைம் போயிட்டு அண்ணாவை பார்த்தாவே செம்மையாக அழுவா. நீ அப்பா பொண்ணா அம்மா பொண்ணா?
அம்மா பொண்ணு.
அம்மா பொண்ணு. என்ன இன்னைக்கு வீடியோவில் அம்மா பொண்ணுன்னு சொல்லிட்டேன். நீ நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணு? ஆமாம், நீ உண்மையாகவே கெட்ட பொண்ணு தான். இதுக்கு என்ன எல்லா ஆன்சரும் வேறு மாதிரி வருது? எப்போ நான் நீ அம்மா பொண்ணா அப்பா பொண்ணான்னு கேட்டால் அப்பா பொண்ணுன்னு தான் வரும். சொல்லு, அம்மா பொண்ணா அப்பா பொண்ணா? ஒழுங்கா இரு. பார்த்தீங்களா, ஒரு டைம் அம்மா பொண்ணு, ஒரு டைம் அப்பா பொண்ணு. அப்படி வேணாம்.
அப்பா வந்துட்டு தானே.
சரி, பாய் சொல்லு எல்லாருக்கும். பப்பிதே ஹத்தரோ ஹத்தரோ. ம், ஓ, எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க சொல்லு.
சாப்பிட்டு
எல் நல்லா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
வெயில் அதிகமாக போகாதீங்க. சேஃபாக இருங்க. பாய்.
பாய்.
இன்றைக்குமே காலையில் பதினோரு மணிக்கு தான் மார்னிங் சாப்பாடு சாதம், அதுக்கப்புறம் சிக்கன், புதினாலாம் போட்டு செம்மையாக இருந்தது. கொஞ்சம் தமிழ்நாடு டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இது வந்து மண்ணுக்கடியிலேருந்து எடுப்பாங்க. ஒரு வெத்தலை வள்ளி கிழங்கு இல்லை, வேறு ஒரு உருளைக்கிழங்கு, அதோட பேர் மறந்துட்டேன். அதை வச்சு சித்தி வீட்டில் குழம்பு கொடுத்துருந்தாங்க. ஓகே, வாங்க சாப்பிடலாம். இது வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் லன்ச் டைம் வீடியோ எடுத்தேன். நேற்று பாதி வேலை விட்டு வச்சுருந்தாங்கள்ல, அங்கே கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இந்த கார்னரை ஃபினிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டேபிள் வச்சுருப்போம் தெரியுங்களா, அந்த செவரை ஃபினிஷ் பண்ண சொன்னாங்க என்னோடய ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வேலை நடக்குங்கும்போது கொஞ்சம் பார்த்தா நல்லா தெரியணும், அதனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணாங்க. இங்கே பூசிகிட்டு இருக்கும்போது பாருங்கள், இன்றைக்கி கண்டிப்பாக மழை வரும் போல். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி லைட்டாக இடி இடிக்கிற மாதிரி இருக்கும், மழை தூரும், அதுக்கப்புறம் விட்டுரும். ஆனால் இன்றைக்கி வந்து நல்லாவே சவுண்டு கேட்டுச்சு, இருட்டிருச்சு வானமெல்லாம். ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா இருட்டிருச்சு. பார்க்கலாம் இன்றைக்கி மழை வருமா இல்லையான்னு.
ஒரு வழியாக லைட்டாக தூறலாக இல்லாமல் நல்லா பெருசாகவே மழை வந்துருச்சு. வேலை முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். டைம் இப்போ ஒரு அஞ்சு மணி ஆகுது. இப்பயுமே மழை தூறிட்டு இருந்தது. இதுக்கு முன்னாடி மழை பெய்யும்போது உங்ககிட்ட காமிச்சிருந்தேன் தெரியுமா? அப்போ வந்து பாதி செவர் மட்டும்தான் பூசுறது இருந்தது. சி கலவையும் கம்மியாக இருந்தனால நான் தூங்கிட்டேன். தூங்கிட்டு ஒரு மூன்றரைக்கு மேலே எழுந்திரிச்சேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி சும்மா மொபைல் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தேன். டைம் இப்போது ஃபோர் ஃபிஃப்டி, அஞ்சு மணி தான் ஆக போகுது. மழை நல்லா தூறிட்டு இருக்கு. வெளியே சமைக்கிறதா இல்லை என்னன்னு தெரியல. வீட்டுக்குள்ளே சமைச்சா மறுபடியும் கருக்கலாக இருக்கும். பார்க்கலாம். அண்ணா, அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட அண்ணா, ஹஸ்பண்ட் யாருமே லன்ச் டைம் சாப்பிடல. நான் தூங்கினதுக்கப்புறம் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. அந்த முன்னாடி ஒரு செவர் காமிச்சிருந்தேன் தெரியுமா? அதுக்கப்புறம் பின்னாடி பூசியிருக்காங்க பாதி. நான் எழுந்திருக்கும் போது வீட்டில் யாருமே, ஹஸ்பண்டோட அண்ணா மட்டும்தான் படுத்திருந்தாங்க. அவங்களும் குளிக்க போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் இனிமேல் தான் சாப்பிடுவாங்க. இதுக்கப்புறம் தான் நான் பாத்திரம்லாம் விளக்கிட்டு எப்படியுமே இன்றைக்கி ஒம்பது பத்து மணி ஆகும். நிறைய பேர் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரு மூணு நாலு பேர் மாதிரி ஆயிடுச்சு என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு சரியாக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. இதுதான் லாஸ்ட் டே வீட்டு வேலை. நாளையிலேருந்து நடக்காது. நாளைக்கு அண்ணா ஊருக்கு போயிடுவாங்க. அப்படிங்கும்போது நாங்கள் ஃப்ரீ தான். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.